Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி கேரளா சம்மந்தி கொழக்கட்டை தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. இப்போ ஒரு கடாயில் நம்ம எந்த கப்பில் அரிசி மாவு எடுக்கிறோமோ அதில் ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நெய்யும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நெய் பிடிக்கலைன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ மாவுக்கு தகுந்த மாதிரி உப்பு தூள் போட்டுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. அதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த அரிசி மாவு போட்டு கிளறிடுவோம். அந்த சூட்லேயே நல்லா வெந்துடும். அந்த கொதிச்சிச்சு இல்லையா தண்ணி, அதுலேயே நல்லா வெந்துடும். பாருங்கள், அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் கிளறி கொடுங்க, இல்லாட்டி பிடிச்சிரும். இப்போ இந்த மாதிரி நம்ம நல்லா கரண்டியால் கெ கிளறி விட்டுட்டு ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். மாற்றிட்டு ஆற விடணும். பாருங்கள், இப்போ இந்த கிண்ணத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த கொழக்கட்டை. இது வந்து நான் கடையில் வாங்கின மாவுதான். நீங்கள் வீட்டில் இருந்த மாவு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். பச்சரிசி மாவு இருந்தால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ அதில் சின்ன சின்ன பாலாக செஞ்சுக்கலாம். உங்களுக்கு தேவையான டிசைனில் கூட நீங்கள் உருட்டி செஞ்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கையில் ஒட்டாது. நடுவில் ஒரு பெருவரலோ ஆள்காட்டி விரலை வச்சோ ஒரு அழுத்து அழுத்துனோம்னா சூப்பரான டிசைன் வந்துடும். பாருங்கள், இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே செஞ்சுக்கலாம். இப்போ எல்லாம் ஒரு பிளேட்டில் செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி மேலே தட்டு போட்டு இந்த செஞ்சு வச்சுருக்க கொழக்கட்டையும் நம்ம எடுத்து அதில் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டு மூடி போட்டு ஒரு ஏழு நிமிஷம் விட்டோம்னா நல்லா வெந்துடும். பாருங்கள், சட்டுன்னு வெந்துடும். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதை ஒரு பிளேட்டுக்கு நம்ம எடுத்து வச்சுக்கிருவோம். சூப்பராக இருக்குங்க. இப்படியே கூட நீங்கள் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு இருக்குது. பாருங்கள், நான் கடையில் வாங்கின மாவுதேன், ஆனால் அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சுங்க. இப்போ எடுத்து ஒரு பிளேட்டுக்கு வச்சுட்டோம். இப்போ நம்ம ஒரு சம்மந்தி செய்யலாம். தேங்காய் புளியங்காய் வச்சுருக்கேன். புளிக்கு பதில் வத்தல், கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுவோம். ரொம்ப நைஸாக வேண்டாம். அதை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ மாற்றி எடுத்து வச்சாச்சு. இது சூப்பராக அட்டாசமாக இருக்கும். நீங்கள் வெறும் வாயிலே சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், அது நல்லா பொரியட்டும். இப்போ கருகப்பிலை அதையும் சேர்த்துட்டு ஒரு வத்தல் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா அந்த கலர் மாறவும் நம்ம அரைச்சி வச்சுருக்கதை எடுத்து அதோடு சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா ஒரு ஒரு நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அந்த எண்ணெயிலே கொஞ்சம் சுருள ஒரு நிமிஷம் வதக்கினா போதும், ரொம்ப வதங்க வேண்டாம், டேஸ்ட்டு மாறிடும். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கொழுக்கட்டை, அதையும் இதோட கலந்துருவோம். கலந்துட்டு நல்லா கல கரண்டியால் கிளறி கொடுத்துக்குருவோம். பாருங்கள், அடுப்பு எரியட்டும், சிம்லேயே இருக்கட்டும். நீங்கள் அப்போத்தே அந்த உப்பு உரப்பு எல்லாமே பிடிக்கும். அந்த சம்மந்தி டேஸ்ட்டெல்லாம் இதுக்குள்ளே அப்சர்வ் ஆகிரும். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. பாருங்கள், இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நீங்கள் இதை காலை டிஃபனாகவும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட கேரளா சம்மந்தி கொழுக்கட்டை சும்மா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, அப்போத்தே நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனேக்குடனே கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.